நம்ம இப்போ செய்ய போகிற ரெசிபி அடுத்து லீவெல்லாம் வருது பார்த்தீங்களா குழந்தைகளுக்கு. அதனால் ஒரு ரெசிபி செய்யலாங்க. வெண்டைக்காய் பக்கடாங்க. ஒரு வெண்டைக்காய் ரொம்ப நல்லதுங்க. அது குழம்பு வச்சோன்னா யாரும் சாப்பிட மாட்டேங்கிறாங்க பிள்ளைகள். அது வலுவலுன்னு இருக்குது, வலுவலுன்னு இருக்குன்னு. சிலவங்களுக்கு வந்து அதை எப்படி பண்ணுற, வலுவலுப்பு இல்லாமல் எப்படி பண்ணுறதுன்னு மெத்தேடு தெரியலங்க. அதனால தான் பாருங்கள், வெண்டைக்காய் ஒரு பக்கடாங்க சூப்பராக இருக்குங்க. உடம்புக்கு வெண்டைக்காய் மூளை வளர்ச்சிங்க, உடம்புக்கு அவ்வளோ நல்லது. அந்த வலுவழுப்பு தன்மை இருக்கிறதுனால ரொம்ப வலுவழுப்பு தன்மையாக எந்த காய்கறி இருந்தாலும் அது அவ்வளவு நன்மைங்க. சரி, இப்போ பார்க்கலாங்க. இப்போ ஃபஸ்ட்டு கடலை மாவு போட்டுக்கலாங்க. கொஞ்சம் ஒரு இந்த கப்புக்கு முக்கால் கப்பு எடுத்துருக்குறேன். பத்தலைன்னா கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு அடுத்து பாருங்கள், சிம்பிளாகவும் சீக்கிரமாகவும் செஞ்சு கொடுத்துடலாங்க. நமக்கு நிறைய வேலை இல்லை. பச்சை மிளகா, கருவேப்பிலை இந்த அளவில் போட்டுக்கோங்க. அடுத்து வெங்காயம், சின்ன வெங்காயங்க நல்லா இந்த அளவில் எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவில் எடுத்துக்கோங்க. நீங்கள் நிறையா செஞ்சால் கூட கொஞ்சம் கூட கொஞ்சம் போட்டுக்கோங்க, அவ்வளோதான். பாருங்கள், வெண்டைக்காய் வந்து நீங்கள் வாங்கின உடனே யூஸ் பண்ணால் வலுவழுப்பு தன்மை இருக்குங்க, நல்லா இருக்காதுங்க. குழம்பு வச்சாலும் உங்களுக்கு ஒரு டிப்ஸாகவே சொல்கிறேன் நான். குழம்பு வச்சாலும் சரி, நீங்கள் பொரியல் பண்ணாலும் சரி, நீங்கள் என்ன போட்டாலும் சரி, என்ன ரெசிபி செஞ்சாலும் நல்லா இருக்காதுங்க. ஒன்றும் வாங்கி 2-3 ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்காதீங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு யூஸ் பண்ணாதீங்க. அடுத்து வாங்கி 2-3 நாளாக நீங்கள் வெளியே போட்டுடணும், வெளியே வச்சிடணும். ஒரு பரந்த தட்டில் போட்டு நீங்கள் வச்சிடணும். வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த வலுவழுப்பு தன்மை அதிலே தான் இருக்கும். வலுவழுப்பு தன்மை வெளியெல்லாம் போகாது, அதிலே தான் இருக்கும், இறுகி இருக்கும், அவ்வளவுதான். நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். நமக்கு சத்தெல்லாம் வெளியெல்லாம் போகாது. அடுத்து கட் பண்ணி ஒரு அரை மணி நேரம் வெயில் அடிச்சதுன்னா வெயிலில் வைங்க. பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, பாருங்க, இங்கே பாருங்க, பார்த்தீங்களா? நல்லா அந்த பார்த்தாலே தெரியும் பாருங்கள், வலுவழுப்பு தன்மை இருக்காதுங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, வலுவழுப்பு தன்மையேவும் இருக்காது. இந்த மாதிரி இருக்கணுங்க. இந்த மாதிரி பாருங்க, இங்கே பாருங்க, சஸ்டியாக காட்டுறேன் பாருங்க. பார்த்தீங்களா? ஒட்டலை பார்த்தீங்களா? இப்படி இருக்கணுங்க. சரிங்களா? இந்த இப்போ வெண்டைக்காவை போட்டுக்கலாம். சூப்பர் ரெசிபி பார்த்துக்கோங்க. அடுத்து இந்த வெண்டைக்காவை போட்டுக்கிடணும். கூட கொஞ்சமே போடுங்க, பிள்ளைகள் சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க, நல்லதுங்க.
ரொம்ப நல்லது மக்களை. அதனால தான் சொல்கிறேன். ஒரு கால் டீஸ்பூனுங்க. இந்த அளவில் வந்தால் ஒரு கால் டீஸ்பூன் இருக்கும். எனக்கு தெரியும், அளவு தெரியும், அதனால் சொல்கிறேன். நீங்கள் உங்கள் ஸ்பூனுக்கு, டீஸ்பூனுக்கு கா ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அடுத்து காட் இதே கூட காட்டோன்னா சொல்லுங்கள், நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். சரிங்களா? சூப்பராக இருக்கும். இவ்வளோதாங்க இந்த பக்குவங்க. அதனால தான் எடுத்து எடுத்து இப்படி போடுறதுக்கு கரெக்டாக இருக்குது மக்களை. இந்த அளவில் போட்டுக்கோங்க. சரிங்களா? காக்கிலோ வெண்டைக்காய் எடுத்துருக்கிறேன். எண்ணெய் சூடாகிடுச்சு மக்களை, போட்டுக்கலாம். ஊற்று ஊற்று போட்டுக்கோங்க. சரிங்களா? பரவாயில்ல, கொஞ்சம் பெருசாக வரும், ஒன்று சிறுசாக வரும், ஊற்றி போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். அவ்வளோதான் மக்கள். சரிங்களா? பாருங்கள், சூப்பராக இருக்கும் பாருங்கள். போங்க பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கும். உது உதிராக நல்லா வரும். நீங்கள் இந்த மெத்தேடு கரெக்டாக யூஸ் பண்ணீங்கன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு ஒருக்க ரெண்டுக்கா செய்யும்போது உங்களுக்கு அப்படித்தாங்க இருக்கும். அப்புறம் நீங்கள் உங்களுக்கு தெரிய தெரிய, உங்களுக்கு அந்த பக்குவம் தெரிய தெரிய உங்களுக்கு சரியாக வந்துடும். அப்புறம் நல்லா போட்டுக்குவீங்க. சரிங்களா? அதனால் ஒரு தப்பு இல்லை. கொல கொலன்னு ஆகிட்டு கொஞ்சம் மாவு சேர்த்துக்கோங்க. என்ன வடை மாதிரி ஆகி போகும், பரவாயில்ல, நம்ம தான் சாப்பிட போகிறோம். சரிங்களா? அதனால தாங்க இதை கரெக்டாக நீங்கள் நான் சொல்கிறத உள்வாங்கிட்டோன்னா சூப்பராக வரும். ட்ரை பண்ணுங்கள். சாப்பிடாத பிள்ளை கூட சாப்பிடுவாங்க. ஆமாம், சாப்பிடாத பிள்ளை கூட சாப்பிடுவாங்க. ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த பக்குவத்தில் எடுத்துக்கோங்க. சரிங்களா? இது பாருங்க, பார்த்தாலே தெரியுது. இந்த பக்குவத்தில் எடுத்துக்கோங்க. போட்டுக்கலாம். இப்படி ஊற்று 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 விட்டுருங்க. சூப்பராக பொரிய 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 சூப்பராக வந்துடுது. தனித்தனியாக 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 வந்துடும். சூப்பராக இருக்கும். வேகட்டும். பாருங்க, சூப்பராக வந்துருக்கு. பார்த்தீங்களா? தனித்தனியாக இருக்குது பாருங்க, பார்த்தீங்களா?
இவ்வளோதான் மக்களே, இவ்வளோதான் ரெடி ஆகிடுச்சு. அடுத்து பார்க்கலாம், ப்ரெசன்டேஷன் பண்ணலாம். வெண்டைக்காய் பக்காடா ரெடிங்க. எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனல் மறக்காதீங்க. tamil creek நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? குழந்தைகள் நல்லா சாப்பிடுவாங்க. எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். சரிங்களா? நன்றி, வணக்கம்.